அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. பட்டாசுகளை தவிர்ப்போம், பல உயிர்களை காப்போம். யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே என்பது போல் 8 வயது பவித்ராவுக்கு வண்ண வண்ண மத்தாப்புகள், வாய் சிந்தும் புன்னகை பூக்கள், வகை வகையான இனிப்புகள் என தீபாவளி வருகையை அட்டகாசமாக பறைசாட்டி கொண்டிருந்தன. அவள் பட்டாசு கொளுத்தி பண்டிகையை துவங்கியதும் 2 நாட்களாக தொடர் இருமலும் இளைப்பும் அவளது பண்டிகை மகிழ்ச்சியை பறித்து கொண்டது. கடைசியில் அவள் கடுமையான ஆஸ்துமாவின் பிடியில் சிக்கி தீபாவளிக்கு முன்னால் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டாள். கடந்த 8 மாதமாக அவள் சுகமாகத்தான் இருந்தாள். இந்த சீசன் தான் அவளுக்கு ஒத்துக்கொள்ளவில்லை. பட்டாசு புகை அவளது இழப்பை அதிகரித்து ஆட்டி அலைகழிக்கின்றது என்று அவரது தாயார் லட்சுமி அவர்கள் கூறுகிறார். பண்டிகை கொண்டாட்டம் தொடர தொடர காற்று மேலும் மேலும் மாசுபட்டு கொண்டே இருக்கின்றது. மூச்சு திணறல். பச்சிளம் குழந்தைகள் கூட சாதாரண மூச்சு திணறல் முதல் நிமோனியா வரையிலான நோய்களால் மிக பெரும் அளவில் பாதிப்புக்கு உள்ளாகின்றன. மருத்துவர்களின் வெறும் ஆய்வு அடிப்படையில் அல்ல, அனுபவ அடிப்படையில் தெரிவிக்கின்ற இந்த செய்தியை மீண்டும் ஒரு முறை படித்து பாருங்கள். இந்த பட்டாசு புகை சுற்றுப்புறச் சூழலை மட்டுமல்லாது நம்முடைய சுவாச பையையும் மாசுபடுத்தி சேதப்படுத்தி விடுகின்றது என்பதை நாம் நன்கு விளங்கிக் கொள்கின்றோம். பட்டாசு வெடிப்பதால் நாம் 2 பாவங்களை செய்கின்றோம். ஒன்று நம்மை நாமே அழித்துக் கொள்வது, மற்றொன்று நாம் மற்றவர்களை அழிப்பது. இந்த 2 பாவங்களும் ஒரு சேர பட்டாசில் அமைகின்றன. உங்களையே கொன்று விடாதீர்கள், அல்லாஹு உங்கள் மீது நிகரற்ற அன்பு உடையவனாக இருக்கின்றார். அல் குர்ஆன் 4வது அத்தியாயம் 29வது வசனத்தில் பதிவாகியுள்ளது. உங்கள் கைகளால் நாசத்தை தேடிக்கொள்ளாதீர்கள், நன்மை செய்யுங்கள், நன்மை செய்வோரை அல்லாஹ் விரும்புகின்றார். அல் குர்ஆன் 2வது அத்தியாயம் 195 பதிவாகியுள்ளது. நம்மை நாமே அழித்து மற்றவர்களை அழிக்கும் இந்த பாவங்களை நாம் ஒருபோது செய்யக்கூடாது என்று திருக்குர்ஆன் கட்டளையிடுகின்றது. இன்ஷா அல்லாஹ் மற்ற பதிவில் காணுவோமாக.